நடிகர் விஜயின் the greatest of all time படத்தை இயக்கி முடித்துள்ளார் இயக்குனர் வெங்கட் பிரபு. படத்தில் விஜய்யுடன் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, லைலா உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களிலும் த்ரிஷா, சிவகார்த்திகேயன், வெங்கட் பிரபு உள்ளிட்டவர்கள் கேமியோ கேரக்டர்களிலும் நடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வைத்து கோட் படத்தை இயக்கி முடித்துள்ளார் வெங்கட் பிரபு. படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுடன் காணப்படுகிறது. படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள நிலையில் படத்தின் அடுத்தடுத்த மூன்று பாடல்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளன. இதனிடையே அடுத்ததாக படத்தின் ட்ரெய்லர் வெளியீடு திட்டமிடப்பட்டு வருகிறது. மேலும் படத்தின் பாடல்களில் தவறவிட்டதை அடுத்ததாக வெளியாக உள்ள ட்ரெய்லரில் பிடிக்க வேண்டும் என்று இயக்குனர் வெங்கட் பிரபுவுக்கு தயாரிப்பு தரப்பு கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து அம்சங்களும் ட்ரெய்லரில் இருக்க வேண்டும் என்றும் தயாரிப்பு தரப்பு வெங்கட் பிரபுவிடம் உறுதியாக கூறியுள்ளதாகவும் தற்போது அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் இந்த ட்ரெய்லர் சிறப்பாக வெளிக்கொண்டு வர வேண்டிய நெருக்கடியில் வெங்கட் பிரபு இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.